ஈரோட்டில் சிறப்பு கராத்தே பயிற்சி முகாம். சுபோகாய் ஷிட்டோரியோ இன்டர்நேஷனல் கராத்தே தலைவர் அல்தப் ஆலம் ஆலோசனையின்படி சுபாகோய் ஷிட்டோரியோ இன்டர்நேஷனல் கராத்தே அமைப்பு மற்றும் ஈரோடு சேலஞ்சர்ஸ் கராத்தே கிளப் சார்பில் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஈரோட்டில் சிறப்பு கராத்தே பயிற்சி முகாம் மற்றும் தகுதி பட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் சிட்டோரியா கராத்தே பெடரேஷன் சென்னை மாவட்ட செயலாளர் சார்லஸ் அண்ணாதுரை தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்தார். தொடர்ந்து தகுதி வாய்ந்தவர்களுக்கு கராத்தே பட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் V C Chandrakumar, Erode D S P Shanmugam, Erode வடக்கு மாவட்ட காவல் ஆய்வாளர் செந்தில் பிரபு, திமுக மாநகர செயலாளர் மு சுப்பிரமணி, இரண்டாவது மண்டல தலைவர் காட்டு சுப்பு என்கிற சுப்பிரமணியம், பனிரெண்டாவது வார்டு உறுப்பினர் ஜெகதீசன் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நீலாவதி பழனிசாமி உட்பட பலர் கலந்து கொண்டு தகுதி வாய்ந்தவர்களுக்கு கராத்தே பட்டைகள் வழங்கி வாழ்த்தி பேசினர். விழாவில் உதவி பயிற்சியாளர்கள் சதீஷ், பவித்ரா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் நான்கு வயது முதல் இருபது வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே டூ அசோசியேஷன் ஈரோடு மாவட்ட செயலாளர் குமார் மற்றும் சேலஞ்சர்ஸ் கராத்தே கிளப் துணை பயிற்சியாளர் லட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர்.